யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி பௌர்ணமி, வியாழக்கிழமையில வர பௌர்ணமி. இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பௌர்ணமியில் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பிரகஸ்பதி, குரு குரு பிரகஸ்பதி இவங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள் வியாழக்கிழமை. சாய்பாபா சொல்லலாம், மகா பெரிவா சொல்லலாம், பெரியவாவை சொல்லலாம். இந்த மாதிரி குருமார்களுக்கான ஒரு நாள் வந்து வியாழக்கிழமை. ஸோ அதில் வந்து குரு பிரகஸ்பதி வந்து எல்லாரோட பெரியவர், அவருக்கும் வந்து உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி வந்து வியாழக்கிழமையில் வர்றதுனால குருமார்களை மட்டும் அல்லாமல் விஷ்ணு சுரூபமான பெருமாள், விஷ்ணு, மகாவிஷ்ணு, ஸ்ரீமன் நாராயணன் எந்த சுரூபத்தில் இருந்தாலும் அவரை வழிபடுவது மிக சிறப்பு. அதே போல் அம்பாள் அம்பிகை எந்த சுரூபத்தில் வழிபட்டாலும் அதுவும் ரொம்ப சிறப்பு. அதே போல் சிவபெருமான், இத்தனை பேருக்கும் ஒரே நாளில் வந்து நம்மளுக்கு இருக்கிறதுனால இது வந்து டாப் டெக்கர் போனஸ் நம்மளுக்கு. ஸோ அதனால இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டான ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் நடக்கும். நம்மளுக்கு ஏற்பட்ட தடையிலேருந்து எல்லா விஷயமும் தவிடுபடியாக ம் சூப்பராக ஆகிடும். அதனால தைரியமாக இதை வந்து பண்ணிக்கிட்டு வாங்க. நான் சொல்கிற இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து மாலை சந்திர உதய நேரத்தில், அதாவது அந்த நிலா உதிக்கிற நேரத்தில் நிலவை நிலவையும் அம்பாலையும் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறுவார்கள் என்பது புராணங்களின் மூலமாக நம்பிக்கையாக கூறப்படுகிறது. இந்த பௌர்ணமிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமே. இந்த பௌர்ணமிலேருந்து அந்த சாயங்காலம் நிலா உதிக்கிற அந்த நேரத்தில் நிலாவை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து கோயிலில் அம்பாள் எந்த சுரூபத்தில் இருந்தாலும் அம்பாளை நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சகல சௌபாகியம் கிட்டும், எல்லா விஷயத்துலையும் நம்ம நினைச்ச காரியம் வந்து வெற்றியாகும். அது நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த நாளில் வந்து காலையில் அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம்னு அந்த நேரத்தில் ஏந்து குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து சிவ வழிபாடு செஞ்சோன்னா இந்த பௌர்ணமி, அதாவது இந்த புரட்டாசியில் வர இந்த வியாழக்கிழமை பௌர்ணமிக்கு காலைல பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து குளிச்சுட்டு சிவ வழிபாடு பஞ்சாட்சரம் சொன்னால் கூட போகிறோம், அவர் ரொம்ப மகிழ்வார் சிவன். அந்த பஞ்சாட்சரம் சொல்லி மனசார சிவனை வந்து வழிபட்டோன்னா முன்பிறவில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த பௌர்ணமிக்கு வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா முன்பிறவியில் செஞ்ச பாவங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்க எல்லா தடைகளும் நீங்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நண்ப முன்பிறவி செஞ்ச பாவங்கள் நீங்க அதே போல் வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிட்டு கிட்டும். இந்த பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம், தேவர்களுக்கு இரவு காலம். இதில் புரட்டாசி மாதத்தில் முழு நிலவான பௌர்ணமி என்பது அம்பிகையின் பிரகாசமாகும். இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகை முகம் எவ்வளோ ஜொலிப்பாக இருக்குமோ அவ் அந்த அளவுக்கு ஜொலிப்பாக பிரகாசமாக இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியை வந்து நீங்கள் வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது, உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிட்டும். இந்த புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று தேவர்கள் அன்னையின் நாமத்தை அன்னையின் நாமத்தை ஜபித்தபடியே தியானம் தவம் செய்து அன்னையின் அருளை பெறுவார்கள். பௌர்ணமி இரவின் நடுநிசையில் தியானம், ஜபம், பூஜை, பாராயணம், தவம் செய்தால் எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ள இறை சக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகையை நோக்கி தபஸ், அதாவது மெடிடேஷன் பண்ணலாம். அவளோட நாமத்தை உச்சரித்தபடியே நம்ம வந்து அவளை வந்து இது பண்ணலாம். இதெல்லாம் நம்ம ஜபம், தியானம், இதெல்லாம் பூஜை, இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு பாராயணம், அவ பாராயணம் அவளோட இதை வந்து பாராயணம் பண்ணலாம். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணின்னு வந்தோம்னா நம்மளோட எதிர்காலம், இப்போ என் ஃப்யூச்சர் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். அந்த இலக்கை நோக்கி நம்ம ஓடுவோம். அந்த இலக்கை நோக்கி ஓடுறதுக்கு தெளிவான பா பாதையை காட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த புரட்டாசியில் வர இந்த வியாழக்கிழமை பௌர்ணமி. அதனால் நம்பிக்கையோட தைரியமாக இந்த பௌர்ணமிக்கு விரதம் இருந்து தியானமும் ஜபமும் செய்து கொண்டு வந்தீங்கன்னா, பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஃப்யூச்சர் என்னன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் மற்றவங்கிட்ட போயிட்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இதை பண்ணலாமோ அதை பண்ணலாமோன்ற அந்த டவுட்டு வராமல் உங்கள் வாழ்க்கை என்னன்றது உங்களுக்கே காட்டி கொடுத்துரும். அதே போல் இந்த தினத்தில் வந்து அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று மாலை நேரத்தில் வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணால் வில்வத்தால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்துன்னு வரணும். ஈவினிங்கில் ஈவினிங்கில் வந்து வில்வத்தால் அர்ச்சனை செய்கிறது மட்டும் இல்லாமல் அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அனுகிரகம் கண்டிப்பாக வரும். சிவனோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தினத்தில் சிவாலயம் காலை வேளையில் முற்ப முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும். காலையில் போய் நம்ம சிவனை தரிசிச்சுட்டு வந்தால், நண்பகலில் வந்து நம்ம கோயில் போக முடியாது, நிறைய கோயில் திறந்திருக்காது. நண்பகலில் வீட்லேயே உட்காந்து சிவ வழிபாடு செய்கிறவங்களுக்கு முற்பகல் செய்த பாவங்கள் மட் அதாவது முற்பிறவியில் செய்த பாவங்கள் அடியோடு நீங்கிடும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் மாலை வேளையில் நம்ம வந்து சிவனை வந்து வழிபட்டு கொண்டு வந்தோமே ஆனால் இந்த பௌர்ணமிக்கு இந்த பிறவியில் செஞ்சதும் சரி, முற்பிறவியில் செஞ்ச பாவங்களும் சரி, சகல பாவங்களும் நீங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பௌர்ணமி. நம்மளுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் தரக்கூடிய ஒரு பௌர்ணமி.
அதே போல் வந்து நம்மளோட ஃப்யூச்சர், நம்மளோட எதிர்காலம் என்ன அப்படின்றத வந்து நம்மளுக்கே உணர்த்தக்கூடிய ஒரு பெரிய பௌர்ணமி வந்து இந்த புரட்டாசி வியாழக்கிழமையில வர இந்த பௌர்ணமி. இதை வந்து நீங்கள் உங்களோட நம்பிக்கையோட செஞ்சுன்னு வந்தீங்கன்னா சகல சௌபாகியமும் கிட்டும். எல்லா விதமான தடைகள், காரிய தடை, புத்திர பாக்கியம், என்ன மாதிரியான உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாம் நீங்கி நீங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வீர்கள். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.